அண்மைச் செய்தி. மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்காவில் ஆடு கோழி பலியிட தடை கோரிய மனு தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்காவில் ஆடு கோழி பலியிட தடை கோரிய மனு தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் கண்ணன் என்பவர் பொதுநல மனுவினை தாக்கல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் கண்ணன் என்பவர் பொதுநல மனுவினை தாக்கல் செய்துள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது மதுரை செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
மதுரையைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் திருப்பரங்குன்ற கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இது பாண்டியன் மன்னன் காலத்தில் கட்டப்பட்டது. திருப்பரங்குன்றம் கோவிலின் தென்பகுதியில் உமையாண்டார் குகை கோவிலும் 11 தீர்த்த குளங்களும் அமைந்துள்ளன. இந்த கோவிலில் எவ்விதமான உயிர் பலியிடுதலும் செய்தல் கூடாது. அதோடு அப்பகுதியினில் மாமிசங்களை சமைத்து பரிமாறவும் அனுமதிக்க கூடாது எனவும், திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் சிக்கந்தர் பாதுஷா தர்கா அமைந்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் சிக்கந்தர் பாதுஷா தர்காவின் சார்பில் ஆடு மற்றும் கோழிகளை பலியிட்டு சமபந்தி உணவு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இது சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் பக்தர்களின் மனதை புண்படுத்தும் விதமாக அமைந்தது. அதோடு திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலை என குறிப்பிட்டிருந்ததும் வருத்தமளித்தது. இது மத ரீதியாக பிரச்சனை உருவாக்கும் வகையில் உள்ளது. ஆகவே திருப்பரங்குன்றம் மலையில் உயிரினங்களை பலியிடுவதற்கும் சமைத்து பரிமாறுவதற்கும் தடை விதித்து உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதிகள் MS Ramesh, Maria Claude அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்கு வந்த பொழுது அரசு தரப்பில் இது தொடர்பாக பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்தாக நீதிபதிகள் திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை குறித்து நிலுவையில் உள்ள வழக்கு என அனைத்தையும் ஒன்றாக இணைத்து பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு பட்டியலிட உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார்கள். உமா,
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.